இந்த மாதம் வெளிநாடு அமைப்புகளுக்கு மிக மிக சிறப்பான மாதம். கையில் நாலு காசு வருமானம் இருக்குது பாருங்கள், அந்த ஒரு ஃப்ளோ பயங்கரமாக இருக்கும். இது இது ஒரு நல்ல ஏற்றத்தை தருகிற மாதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அது என்னென்ன விஷயம் அதை உள்ளே பார்த்துருவோம். அதே போல் அன்பு நண்பர்களே, ஆரோக்கியம், படிப்பு, இதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. எங்கு ஏற்றம் எங்கு இறக்கம் அப்படிங்கிறது தான் இதில் ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனுசு ராசிக்கான நவம்பர் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் அதான் பார்க்க இருக்கோம். இது ஒரு கோச்சார பலன்கள் நண்பர்களே. கோச்சாரம்ங்கிறது எப்போவுமே ஒரு பொதுவானது. அதோடைய பலம் ஒவ்வொரு அளவே ஒரு டென் பர்சன்ட் அவ்வளோதான். பத்து சதமானத்திற்கு உட்பட்டு தான், ஒரு அஞ்சுலேருந்து பத்து சதமானம் அவ்வளோதான். அதுக்கு மேலே அதுக்கு பெரிய பலம் கிடையாது. இந்த கோச்சாரத்தை வச்சு நீங்கள் பெருசாக எதுவும் இமேஜின் பண்ணுறக்கூடாது. உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி, இப்போ நம்ம பலன் பார்க்கும்போது ஒவ்வொன்றுத்துக்கும் இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்கள் நடக்குதா பாருங்கன்னு சைடில் சொல்லிக்கிட்டே வந்துடும். அந்த தசாபுக்தியும் நடந்தால் மட்டுமே அந்த குறிப்பிட்ட பலன் உங்களுக்கு வலுவாக நடக்கும், இல்லைன்னா நடக்காது. சரிங்களா? அது ரொம்ப முக்கியம். அதை மைண்டில் வச்சுக்கிட்டு இந்த காலகட்டம் தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படி அமைகிறது பார்த்துருவோம். முதல்ல நன்மைகளை பார்ப்போம். அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வெளிநாடு முயற்சிகளுக்கு மிக மிக சிறப்பு. யாரேனும் வெளியிட அமைப்புகளுக்கு முயற்சிக்கிறீங்க, வெளிநாடு முயற்சிகளை கையெடுக்கிற போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டம் நன்றாக இருக்கிறது, தாராளமாக முயற்சிக்கலாம். இப்போ எல்லா தனுசு ராசி நேயர்களும் வெளிநாடு போயிடுவாங்கன்னா அதுதான் இல்லை. பன்னிரெண்டாம் இடம் அல்லது ஒன்பதாம் இடம், இந்த ரெண்டில் ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி அமைப்பு யாருக்கு நடைபெறுகிறதோ அவர்கள் வெளிநாடு முயற்சியை தாராளமாக கையில் எடுக்கலாம். அவர்களுக்கு வெளிநாட்டுக்கான அமைப்புகள் சிறப்பானதாக அமைகிறது, தாராளமாக நீங்கள் முயற்சி. இப்போ தசாபுக்தி நடக்கலாம், நீங்கள் அதை முயற்சிக்காதீங்க, முயற்சி மட்டும்தான் பண்ணுவீங்க, அது சக்ஸஸ் ஆகாது. சரிங்களா? இப்போ தசாபுக்தி வெரி இம்பார்ட்டன்ட். ஆக அந்த அமைப்புகளின் அடிப்படையில் இந்த காலகட்டம் மேன்மை தரும் அப்படிங்கிறது பாயிண்ட். இது ஒரு அமைப்பு. ரெண்டாவது, இந்த காலகட்டம் ஏற்கனவே வெளிநாடுகளில் இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு இந்த பிஆர் கிடைக்கிறது, இல்லைனா க்ரீன் கார்டு கிடைக்கிறது, இல்லை அங்கே பெர்மனண்ட்டாக நீடித்து வேலை செய்கிறதுக்கான ஏதேனும் ஒரு அங்கீகார அமைப்புகள் கிடைக்கிறதுன்னு அந்த வெளியிட அமைப்புகளை நீடிக்கிறது சார்ந்து உத்தரவாதம் கிடைக்கிற காலகட்டம், உத்தரவாதம் கிடைக்கும். அந்த விதத்தில் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒன்பதாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் இந்த காலகட்டம் உறுதியாக அந்த வெளியிட அமைப்புகள் நீடிச்சு கிடைக்கும், அங்கீகாரங்கள் நீடிச்சு கிடைக்கும், பயப்பட வேண்டாம். இதனை அடுத்த அமைப்பாக இந்த மாதம் முழுக்கவுமே பார்த்தீங்கன்னா கையில் அந்த மணி ரொட்டேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும், பணி மணி ஃப்ளோ இருந்துக்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் சம்பாரித்து பாக்கெட்டில் வைக்கிறீங்க, இல்லை கடன் வாங்கி ரொட்டேஷனில் வைக்கிறீங்க, அதை நம்ம சொல்லலை. ஆக மொத்தத்தில் இந்த மாதம் முழுக்கவும் கையில் அந்த ஒரு பண நடமாட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் குறிப்பாக ரெண்டாவது வாரமும் மூணாவது வாரமும். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு மேன்மை மிகுந்த அமைப்பாக அமைகிறது. இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது ஒரு இது உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். இந்த மணி ரொட்டேஷனுக்கு ரெண்டாம் இடம், நாலாம் இடம், பதினொன்றாம் இடம் இது சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கணும். அப்போ தான் மணி ரொட்டேஷன் கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அதனை அடுத்ததாக திருமண அமைப்புகள். திருமண அமைப்புகள் கைகூடி வரும். தாராளமாக முயற்சிக்கலாம். சரிங்களா? ஜாதக ரீதியாக இரண்டாம் இடம், ஏழாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் இந்த மூன்றில் ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடைபெறுமானால் உறுதியாக இந்த காலகட்டம் திருமண அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? நல்லாவே நகரும். அதனையும் அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த லாட்ரி சீட்டு, இந்த மாதிரி ஊக வாணிபங்கள், எதிர்பாராத சின்ன சின்ன பணம், இங்கே பாருங்கள் எல்லாரும் கொண்டு போயெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணிடக்கூடாது. எதிர்பாராத சிறு சிறு நல்ல பண வரவுகள் சிறிய அளவில் அப்பப்போ கிடைக்கும் அந்த மாதம். அதுவும் குறிப்பாக அந்த ரெண்டாவது மாதம் ரெண்டாவது வாரம் வாய்ப்பு அதிகம். சரி, இப்போ எல்லாருக்கும் கிடைச்சிருமா? அப்படி இல்லை. ஐந்தாம் இடம் அல்லது எட்டாம் இடம் சுப கிரகங்கள் அமர்ந்து அதோட தசாபுக்திகள் உங்களுக்கு நடக்குது அப்படின்னு சொன்னால் உறுதியாக இந்த எதிர்பாராத சின்ன சின்ன அதிர்ஷ்ட அமைப்புகள், நல்ல செய்தியாக இருக்கலாம், இல்லை பண வரவாக இருக்கலாம், உங்களுக்கு இதமான மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஆக மொத்தத்தில் உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் அடித்த மாதிரி ஒரு நன்மை உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கடனை ஏற்படுத்தியனும் சொத்து பத்து வாங்கிறதுக்கான அமைப்புகளில் வலுவாக உண்டு. ஒன்று வீடு கட்டுறதோ அல்லது சொத்து பத்து சேர்க்கைக்கோ இந்த காலகட்டம் நல்ல மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். தாராளமாக முயற்சிக்கிற நண்பர்கள் முயற்சிக்கலாம். நான்காம் இடம் சம்பந்தப்பட்டோ அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்டோ தசை புக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக இந்த காலகட்டம் அது ஏற்றத்தை பெற்று தந்தே தீரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இதுவும் ஒரு நல்ல மேன்மையான அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேறு எங்கு சிறப்பை தரும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிற இடம் தான் அதிகம். இந்த சிறப்பு அவ்வளோதான். படிப்பு, படிப்பில் கொஞ்சம் பிள்ளைகள் டல் அடிப்பாங்க, படிப்பாங்க, ஆனால் கொஞ்சம் இயல்பை விட சோம்பல் தன்மை அதிகரிச்சிடும். பிள்ளைகளுடைய ஜாதகத்தில் நாலாம் இடத்துல ஒரு பாவ கிரகம் அமர்ந்து அதோட அதோடைய தசாபுக்தி நடந்தாலும் சரி, இல்லை எட்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் சரி, இந்த காலகட்டம் படிப்பில் மந்தம் மந்தத்தை ஏற்படுத்தும். அதே போல் ஆரோக்கிய ரீதியாக அப்பப்போ கொஞ்சம் தொந்தரவுகள் ஏற்படும். குறிப்பாக கடைசி ரெண்டு வாரம் ஹெல்த்தில் அடிக்கடி கொஞ்சம் தொந்தரவுகள் ஏதேனும் வந்துக்கிட்டும் போய்கிட்டும் இருக்கிற மாதிரியான ஒரு காலகட்டம். அதுலேயும் குறிப்பாக குழந்தைகளுக்கு அப்பப்போ டிஸ்டர்ப் பண்ணும். ஆக ஹெல்த் வைஸ் கொஞ்சம் கான்ஷியஸாக இருக்கணும் அப்படிங்கிறது வெரி இம்பார்ட்டன்ட். ஜாதக தசாபுக்திகளின் அடிப்படையில் ஆறு எட்டு பன்னிரெண்டு சம்மந்தப்பட்டும் தசாபுக்தி போகுதுன்னா உறுதியாக அது மருத்துவ தொந்தரவுகளை தரும். ஆரோக்கியத்தில் உணவு பழக்க வழக்கத்தில் கவனம் தேவை. அதனை அடுத்ததாக தாயார் உறவோடு அல்லது தாயாருக்கும், இங்கே பாருங்கள், ஒன்று தாயாருக்கு கொஞ்சம் சங்கடங்களையோ ஹெல்த் தொந்தரவுகளையோ இந்த மாதம் ஏற்படுத்தலாம்.
அல்லது தாயார் உறவுடன் உங்களுக்கு தொந்தரவுகளை ஏற்படுத்தலாம். இந்த ரெண்டில் ஏதேனும் ஒன்று பிரச்சனைக்குரியதாக அமையும். இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தாயார் அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் சொல்லிக்கிற அளவுக்கு சிறப்பு இல்லை தனுசு ராசி அன்பர்களுக்கு. ஆக கொஞ்சம் நிதானித்து விட் கொஞ்சம் பார்த்து நகரணும். தாயாரின் மீது கொஞ்சம் கேர் எடுக்க வேண்டியது அவசியம். ஜாதக ரீதியாக மூன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடைபெறுகின்றது என்றால் கொஞ்சம் கூடுதல் கவனமே செலுத்தணும். சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன தொந்தரவுகள் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பண்ணுற வேலையில் செய்கின்ற வேலையில் அப்படியே கொஞ்சம் ப்ரெஷர் நிறைஞ்சதாகவே போகும். எப்படிங்க? வேலையில் கொஞ்சம் ப்ரெஷரான அமைப்புகளுக்குள்ளவே வண்டி ஓடுற மாதிரி இருக்கும். யாரையும் உத்தியோக அமைப்புகளில் எதிர்த்து பேசுகிறாதீங்க, யாரையும் பகைமையாக வளர்த்து கொள்ளாதீர்கள். குறிப்பாக எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் சம்மந்தப்பட்டு தசாபுக்தி போகுதுன்னா சும்மா தேவையில்லாமல் நம்மளை கிண்டி கிண்டி சண்டைக்கு இழுத்துருவாங்க. ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரிங்களா? அது பார்த்துக்கிடணும். அதனை அடுத்த அமைப்பாக இந்த மாதம் பொருளாதார ரீதியாக பெரிய ஏற்றம் சூப்பர்னு சொல்கிற அமைப்புலாம் இல்லை. அதுவும் குறிப்பாக பூர்வீகத்தில் இருக்கிறவங்களுக்கு அப்பப்போ கொஞ்சம் பொருளாதார ரீதியாக நெருக்கடிகளையே ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான அமைப்புகளில் இந்த காலகட்டம் உண்டு என்பதனால் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கிட்டு நகரணும். எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்து பண்ணணும். அதுவும் ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா கொஞ்சம் ஆரோக்கிய அமைப்புகள்லேருந்து எல்லாவற்றிலுமே கொஞ்சம் நிதான கவனம் தேவை அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. இந்த மணி ரொட்டேஷன்லேயே வச்சுக்கிட்டு இருப்பீங்க. இந்த செலவுகள் எதை செஞ்சாலும் கொஞ்சம் கை கடக்கமாக செய்யணும். வீண் விரயங்களை அதிகப்படுத்தாதீர்கள் அன்பர்களே. இந்த மாதம் வீண் செலவுகள் சற்று அதிகரிக்கும் அல்லது ஆடம்பர செலவுகள் அதிகரிக்கும். அதனால் பொருளாதார நெருக்கடியோ கடன் தொந்தரவுக்குள்ளவோ நீங்கள் மாட்டிக்கொள்வது மாதிரியான காலம். அதில் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து நகரணும் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானது. அதுவும் ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்டு தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக அது வீண் விரயங்களில் போய் மாட்டிக்கிடுவீங்க. அது அதிகரிக்க அதிகரிக்க கடனின் தொந்தரவு அதிகரிச்சிரும். கவனம் தேவை. அதை பார்த்துக்கிட்டிங்கன்னா போதுமானது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பொதுவாகவே உறவுகளோடு கருத்து வேறுபாடுகளை தரும். அது எந்த உறவானாலும். அப்போ உறவுகளோடு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிறது மிக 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 நன்மை தரும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக ஓவராலாகவே தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் இப்படி தான் அமைகிறது. சின்ன சின்ன ப்ளஸ்ஸும் உண்டு, சின்ன சின்ன மைனஸும் உண்டு. அப்படி பார்த்து நகர வேண்டியது மிக மிக அவசியம். அனைத்து தனுசு ராசி நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.